வணக்கம் viewers, welcome to Kanni Vedi. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கப்பிள்கள் பண்ண தரமான காமெடி சம்பவங்களோட தொகுப்பை பார்க்க முடியும். நம்ம சேனலை Subscribe பண்ணாம பண்றீங்க, மேல இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிடுங்க.
எல்லாம் ரெடி தானே? ஆட்டம் ஆட்டம்.
அக்கா ஆட்டைய போறதுல ஆல்ரெடி PhD முடிச்சிருக்காங்க போல இது. பாருங்க என்ன அழகா ஆட்டைய போட்டிருக்காங்கன்னு. எங்கடா இங்க இருந்தா முட்டையை காணோம். இவ்வளவு சீக்கிரமா நம்ம தின்ன வாய்ப்பு இல்லையே, இரு திருப்பி பார்ப்போம். ஐயோ எங்கேயாவது மேல கீழே துப்பிட போறான்னு பதுசா பதுங்களான்னு பார்த்த அக்காக்கு என்ன பண்ணிருக்கான் பாருங்க.
என்ன கருமத்துறா தின்ன, சுவாச குழாய் ஃபுல்லா ஒரே கப்படிக்குதுடா. டை ஏடா என்ன வச்சு நீ இன்னொரு பொண்ணை பாக்குறியா? உனக்கு அசிங்கமா இல்ல?
முதல்ல நான் பொண்ணே இல்லைங்க. வேலை சொல்லியே கொல்ற பொண்டாட்டிய அடிக்கதான் முடியல, அட்லீஸ்ட் அடிக்கிற மாதிரி செய்கையாவது பண்ணலான்னு பின்னாடி இருந்து பண்ணவனுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க. எவ்வளோ couple கேம் பார்த்திருக்கேன்டா, ஆனா எந்த மாதிரி ஒரு couple கேம் நான் பார்த்ததுலடா. என்ன பேபி ட்ரிப்புக்கு உன் சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்லவே இல்லை
எங்கடா?
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
யாருக்கிட்ட? என்னெல்லாம் ஏமாத்த முடியாதடா
அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அக்காவை எப்படி ஏமாத்திருக்கான் பாருங்க. எவ்வளவு பேர் இருந்தாலும் அக்காக்கு பொருத்தமானவன் தலைவன் தாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? பாருங்க அக்காவோட இவ்வளவு தாக்குதலையும் எவ்வளவு அழகா தடுத்திருக்கான்னு.
உங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண வந்தனே.
அது ஒண்ணும் இல்ல, ப்ரீ வெட்டிங் ஷூட் பண்ணலான்னு பண்ணிருக்காங்க. டே மாப்பிள, நம்மளை ஏமாத்தி போட்டாங்கடா. நாட்டுக்கோழி போறேன்னு போண்டா கோழி போட்டாங்கடா. என்னடா சொல்ற?
பேபி எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லு.
ஐயோ சூப்பரா இருக்கு பேபி, அருமை.
டேய் நைனா, நீ சாப்பிட்டு சொல்லு.
ஆஹா சூப்பர்மா, சூப்பரா இருந்துச்சு. இதை கீழே துப்புனா நாய் நக்கி செத்து போவோம், சிங்கில போட்டு மூடு
ஒரு வேலையும் உனக்கு ஒழுங்கா செய்ய தெரியல, ஒழுங்கா ஏடா முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி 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 புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாண்டி ஆண்டி ஆண்டி.
எங்க அப்பா அம்மா கூட எங்களை இந்த அளவுக்கு பாத்துக்கலடா, ஆனா நீ பாத்துக்கிற பாரு.
அப்படின்னு சொன்னாக்கா திரும்பி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவன் எப்படி பார்த்திருக்கான்னு
நான் ஒரு ராசி இல்ல ராணி. அம்மா எம்மாடி
அப்படின்னு கட்டை மேல இருக்கிற கோவத்தை அண்ணன் மேல எப்படி இறக்கிருக்காங்க பாருங்க.
இங்க யாரா போட்டோ நல்லா இருக்கும்.
பேபி கொஞ்சம் உள்ள போ பேபி, லைட்டிங் சரியில்லை.
இது ஓகேவா?
நீ ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு டார்கெட்டோட பண்ணிக்கிட்டு இருக்கடா.
சீக்கிரம் கேட்ட துறடி உள்ள போகணும் அப்படின்னு சொன்ன தலைவன்கிட்ட
ஐ, இந்த மாதிரி நான் சின்ன வயசுல விளையாண்டது இப்ப நான் விளையாட போறேன்
அப்படின்னு விளையாண்ட அக்காவுக்கு என்ன நடந்திருக்குன்னா,
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா என்ன செய்யற?
சொல்ல முடியாது.
சரி நானே தெரிஞ்சுக்கிறேன்னு எடுத்து சாப்பிட்டு பார்த்த தலைவன்கிட்ட
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ தின்னனால டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு
அப்படின்னு சொன்ன அக்கா கிட்ட என்ன பண்ணிருக்கான் பாருங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஹேய் என்னடி சட்டையை தச்சிருக்க, சட்டை இவ்வளவு டைட்டா தச்சிருக்க
ஐயோ ஒன்னும் கவலைப்படாதீங்க, 2 நிமிஷத்துல எப்படி உங்களுக்கு சூப்பரா சரி பண்ற பாருங்க
அப்படின்னு எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா?
அட என்னதான் புருஷன் பொண்டாட்டி சண்டையா இருந்தாலும் பேசி தானங்க தீக்கணும். ஆனா தலைவன் வேற ரகம், தீத்துட்டு தான் பேசுவான் பொழுது பாருங்க. எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்த அக்காவை என்ன பண்ணிருக்கான்னு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
தக்காளி கோவமா இருக்கிறவங்கள அப்படியே விட்டு இருந்தா கூட வீட்டுக்கு வந்திருப்பாங்க பொழுது. சமாதானப்படுத்துறன்ற பேர்ல என்னெல்லாம் பண்ணிருக்கான் பாருங்க.
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
அது ஒண்ணும் இல்ல, ரொம்ப நாள் கழிச்சு அவங்க காதலனை பார்க்கலான்னு போயிருக்காங்க. தக்காளி இவங்க போதைக்கு நம்ம ஊருக்காவா, நம்ம மேல ஏத்திட்டு போறான்னு என்ன பண்ணிருக்கான் பாருங்க. என்னடா வீடு கீடு ஏதாவது மாறி வந்துட்டோமா, இவன் இந்த அளவுக்குலாம் ரொமான்டிக்கா இருக்க மாட்டாளே. என்ன பேபி ஒரே ரொமான்டிக் மூடா?
மூதேவி, கரண்ட் பில்லை கட்டாம போயிட்டடா, அதனாலதான் எதுவுமே பண்ண முடியாம நின்னுட்டு இருக்கேன். ஒழுங்கா கரண்ட் பில்லை கட்டு, இல்ல எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன்.
இந்த விபரீதமான couple கோல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம செஞ்சா ஏடா கூடமா ஏதாவது நடக்கும்னு தெரியும், தெரிஞ்சே செய்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் இங்க ஒருத்தங்க தெரிஞ்சே செய்யலான்னு முயற்சி வந்திருக்காங்க. அதாவது இவங்க கையில நின்ன மாதிரி அக்கா இவரோட கையில நிப்பாங்களாம், அண்ணன் தூக்குவாராம். இது முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் கான்பிடண்டா பண்ணுவோமேன்னு பண்ண அண்ணனுக்கு என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. அப்பியா உன் வீட்டுக்காரன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அது வெட்டி வேத்து பழைய சாமான தேய்ச்சிட்டு இருக்கு
அப்படின்னு கோபத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. கடுப்பான தலைவன் என்ன பண்ணிருக்கான் பாருங்க.
ఇది ఏంట్రా అయితే?
டேய் இந்தாடா, 10 நிமிஷத்துல எல்லாமே துவச்சு காய போட்டு இருக்கணும்.
எதை 10 நிமிஷமா அப்படின்னு கோவப்பட்டவன் அக்கா திரும்பி பார்த்த லுக்ல என்ன சொல்லியிருக்கானா, 10 நிமிஷம் அதிகம் பேபி, 5 நிமிஷத்துல துவச்சு காய போறேன்னு எப்படி போட்டி பாம்பு அடங்கிட்டான் பாருங்க. பாருங்க தலைவனோட ராஜதந்திரத்தை.
யாருக்கிட்ட நாங்கெல்லாம் அப்பவே அப்படி. எங்க கிட்டியாவா? எங்கடா இங்க இருந்ததை காணோம்? இவன் எடுத்துருப்பாளா? கேட்டாலும் வாய திறக்க மாட்டான். நம்ம இருக்கிற கடுப்புக்கு இவங்களை ஏதாவது பண்றதுக்குள்ள நம்மளே எழுந்து போயிடுவோம்
அப்படின்னு போனதுக்கு அப்புறம் தான் அந்த முட்டை எங்க போச்சுன்னே தெரிஞ்சுதுங்க. உனக்காக எது வேணா பண்ணுவோம் பேபி அப்படின்னு சொன்னவனுக்கு எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஐயோ இவ வேற இருக்காளே, வழியே தெரியாத மாதிரி நடக்கணும். சரி மந்திரத்தை சொல்லிட்டே போவோம்.
அடிதாங்க இடிதாங்க வலிதாங்க அடி ஒளி பொட்டி கடிய.
ஆம்பளைங்க என்னதான் நல்லா சமைச்சாலும் அத பொம்பளைங்க ஒத்துக்கவே மாட்டாங்கன்றதுக்கு இதை விட சிறந்த வீடியோ எங்குமே இல்லைங்க.
உப்பு பெப்பர் கம்மியா இருக்குடா, இதை கரெக்டா போடு, பக்காவாயிடும்
அப்படின்னு சொன்னதுக்கு எப்படி போட்டிருக்கான் பாருங்க தலைவன்.
No, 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 no.
கொடுமையிலையும் கொடுமை இந்த கப்பிள்ஸுகள் நடுவுல இருக்கிற சிங்கிள்ஸுக்கு தாங்க. பாருங்க இவளுங்க ரீலுன்ற பேர்ல ரியலா ஏதோ பண்ணிட்டு போறாளுங்கன்னு பார்த்தா இவன் ரியலாவே என்கிட்ட கேக்குறாங்க. என்னன்னு தானே கேக்குறீங்க, நீங்களே பாருங்க. அதாவது அக்காக்கும் தலைவனுக்கும் ஒரு போட்டிங்க. இவர் மட்டும் அவங்கள கண்டுபிடிக்கலன்னா அவங்க ஒரு மாசம் பேச மாட்டாங்களாம். தக்காளி சோறா முக்கியம், சோறு இல்லைன்னா கூட பரவாயில்லடா, ஒரு மாசம் நிம்மதி தான் முக்கியம். பார்த்தாலும் பார்க்காத மாதிரியே போயிடுவானு எவ்வளவு அழகா மேட்ச் பண்ணியிருக்கான் பாருங்க தலைவன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
யாருக்கிட்ட முட்டையில தாண்டி ஏமாந்த, இதுல ஏமாற மாட்டேன். நீ தின்னதை கூட மன்னிச்சிருவன்டா, தின்னுட்டு ஏன் முன்னாடியே ஏப்ப விட்ட பாரு, இதை தாண்டா மன்னிக்க மாட்டேன்.
இவ வீட்டுல இல்லாத மோதண்டா நம்மளால நிம்மதியா சாப்பிட முடியும் அப்படின்னு பார்த்த தலைவனுக்கு என்ன நடந்திருக்கு பாருங்க. இப்பதான் எல்லாத்தையும் கழுவி முடிச்சிருக்கேன், மறுபடியும் எல்லா சாமானையும் அழுக்காக்கி போடுறான் பாருன்னு கடுப்புல இருந்த அக்காக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற விதமா என்ன கொடுத்துருக்கான் பாருங்க தலைவன்.
நார்மலா போட்டா முறைக்கிறான்னு கிஃப்ட் ராப்பர் பண்ணி குடுத்துருக்காங்க. மேக்கப் போட்டிருந்த அக்காக்கு என்ன சர்ப்ரைஸ் குடுத்துருக்கான் பாருங்க.
இப்பயாவது உனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிச்சேடா. அம்மா எத்தனை சவரம்? என்னடா வெயிட் கூட்டிட்டே போகுது.
திருப்பு பேபி, உனக்கே என்னன்னு புரியும். ஹேய் டைட்டா புர்ரி, கீழ கீழ விட்டுறாத.
போனு வாங்கி கொடுன்னு சொன்னனே, வாங்கி கொடுத்தியா?
அதை ஏன்டி இப்ப ஞாபகப்படுத்துற? வாங்கி குடுக்க டைட்டா புடிடின்னதுக்கு என்ன பண்ணியிருக்கா பாருங்க. நாம எதை பண்ணாதன்னு சொன்னாலும் இவ அதான் பண்ணுவா. அதனால ஏய் நான் பண்றத நீ பண்ணாதடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
இவன் என்ன சொல்றது, நான் பண்ணுவேன்
அப்படின்னு அக்கா பண்ணதுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க. டேய் டேய் என்னடா உனக்கு வேணுமா? டேய் மேல மேல என்னடா மேல? கொஞ்சம் மேல பாருடா, நீ தின்றதை எல்லாத்தையும் அக்கா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. திருடி திங்கிறிய, மாட்டாம திங்கிறியா? ஐயா சாரிம்மா, வேணா வாயில இருக்கிறதையும் எடுத்து போட்டுறேன்.
ஏய் வாயில இருக்கிறத ஏன்டா ஏத்து போடுற?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.